இதயம் நம் உடலின் இன்ஜின். இதயம் ஒரு நேரம் நிற்காத பம்ப் மாதிரி. ஓயாமல் இரத்தத்தை முழு உடலுக்கும் பம்ப் செய்து ஆக்சிஜன் சத்துக்களை எல்லா செல்களுக்கும் அனுப்புகிறது. ஒரு நாளில் இதயம் 1 லட்சம் தடவைக்கு மேல் துடிக்கிறது. இதயத்தின் முக்கிய பணி ரைட் சைடு உடலிலிருந்து வரும் இரத்தத்தை நுரையீரலுக்கு அனுப்புகிறது. லெஃப்ட் சைடு நுரையீரல் சுத்தம் செய்த இரத்தத்தை உடலுக்கு அனுப்புகிறது. வால்வ்ஸ் ரத்தம் சரியான திசையில் மட்டுமே செல்லும்படி திறப்பு மூப்பு கதவு போல வேலை செய்கிறது. ஆர்டரீஸ் ஆக்சிஜன் நிறைந்த ரத்தம் உடலுக்கு செல்லும் பாதை. வெயின்ஸ் மீண்டும் இதயத்துக்கு திரும்பும் இரத்த பாதை. இதயம் ஏன் கலங்குகிறது? உயர் பிபி, ஹை கொலஸ்டரால், அதிக சர்க்கரை, ஸ்ட்ரெஸ், சரியான தூக்கம் இல்லாமை, smoking, junk foods, oily foods, உடற்பயிற்சி இல்லாமை. இது எல்லாம் சேர்ந்து இதய நோய் வருவது மிக எளிது. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த 7 கோல்டன் டிப்ஸ். தினமும் 30-45 நிமிடம் நடப்பு எக்ஸசைஸ். இரத்த ஓட்டம் சீராகும். பிபி, சுகர் குறையும். சத்தான உணவு. காய்கறி, கிரீன்ஸ், ஃப்ரூட்ஸ், நெல், உளுந்து, ராகி, தினாய் போன்ற மில்லட்ஸ், மீன், நட்ஸ், ஆலிவ் ஆயில். நீர்ச்சத்து. நீர் குறைந்தால் ரத்தமும் தளர்ந்து இதயத்துக்கு வேலை அதிகமாகும். Stress control. Yoga, meditation, prayer, music இதயத்துக்கு சிறந்த மெடிசின். ஸ்லீப் 7-8 hours. தூக்கம் இதயத்தின் ரீசார்ஜ் டைம். வெயிட் கண்ட்ரோல். வயிற்றில் கொழுப்பு அதிகமானால் இதய ஆபத்து double. Junk food, oily food குறைப்பு. Fried foods, bakery, sugary drinks நேரடி ஹார்ட் லோட். இதயம் கொடுக்கும் எச்சரிக்கை சின்னங்கள், don't ignore. மார்பு வலி, நெருப்பு மாதிரி உணர்வு. இடது கை, தோள், தாடை வலி. சுவாசம் தட்டுப்பாடு. திடீர் தலை சுற்றல். அதிக சோர்வு. இவை இருந்தால் உடனே மருத்துவ சிகிச்சை தேவை.